தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க தளபதியோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. பயங்கர ஆக்ரோஷமான ஒரு ஸ்பீச் அன்னைக்கு தளபதி கொடுத்திருக்காரு. எந்த சோசியல் மீடியாக்குள்ள போனாலுமே இப்ப தளபதி தான் ட்ரெண்டிங். மாநாட்டுக்கு அப்புறம் தளபதி இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஸ்பீச் கொடுத்திருக்காரு. திமுக அண்ட் பாஜகவை டைரக்டா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா திமுகவை வச்சு செஞ்சுட்டாரு. முதலமைச்சர்ல இருந்து திமுகவோட அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் இன்னும் ஒரு வாரத்துக்கு தூங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தளபதி சம்பவத்தை பண்ணிட்டாரு. ஓகே, தளபதியோட ஸ்பீச்ல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல டிவிகே அண்ட் டிஎம்கே ரெண்டு கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சோ தளபதி சொல்றதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஏடிஎம்கே கூட்டணிக்கு தளபதி போக மாட்டார் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. தளபதியோட தலைமையில தான் கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிறது தளபதி பேசுறதை வச்சு பார்க்கும்போது தெளிவா தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல நான்கு முனை போட்டி அல்லது ஐந்து முனை போட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே செருப்படி கொடுக்கிற மாதிரி வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல இரண்டு முனை போட்டி தான், அது டிவிகே அண்ட் டிஎம்கேக்கு மட்டும்தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தளபதி போட்டு உடைச்சிட்டாரு. இவ்வளவு நாளா திமுக கொதிச்சு போயிருந்தாங்க, என்னடா இந்த விஜய் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இப்போ அதிமுக அண்ட் பாஜக கட்சிகளுக்கும் தளபதி மேல பயங்கரமா கோபம் வந்திருக்கும். ஏன்னா நம்மள ஒரு கட்சியாவே விஜய் மதிக்கல அப்படிங்கிற ஒரு கோபம் கண்டிப்பா இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இருக்கும். சோ இப்ப திமுக கூட சேர்ந்து அதிமுக அண்ட் பாஜகவும் தளபதியை விமர்சனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. சோ இந்த மூணு கட்சிகளும் எப்படி கதற போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதியோட ஸ்பீச் இன்னைக்கு எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அவரோட ஸ்பீச் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.